தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد الخاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: هذا بيان للناس هدى وموئلة للمتقين. صدق الله العظيم. وقال نبينا سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: المرء مع من أحب، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله. நடுவர் அவர்களே, எதிரி எதிரணியினர்கள் வந்து ஏதோ சுன்னத்தே நடக்கல அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நபர் பேசிய ஹஸ்ரத் அவர்கள் கொஞ்சம் தலைப்பை கூர்ந்து கவனிக்கணும். இங்க சுன்னத்து வாழுதா வீழுதான்னு தான் பிரச்சனை. ஆனா ஹஸ்ரத் ஒரே ஃபர்லா பேசிட்டு இருக்கிறாங்க, சுன்னத்தை விட்டுட்டாங்க. சுன்னத்து எவ்வளவு சுன்னத்துகள் இந்த சமூகத்திற்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் எடுத்து ஆராய்ந்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வளவு தூரம் மக்கள் சுன்னத்தை பின்பற்றுகிறார்களா என்று. முதலாவதாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் இஸ்லாத்தில் மிக முக்கிய பகுதி வகுப்பது சுன்னத், சுத்தம். அந்த சுத்தம் என்பது சுன்னத். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் ஈமானில் ஒரு பகுதி என்று சொல்லி காட்டினார்களா இல்லையா? அந்த சுத்தத்தை நமது சமூகம் பேணுகிறதா இல்லையா? யாராவது வெளியே வரப்ப அழுக்க ஆடையை போட்டுட்டு குளிக்காம அசுத்தமாக வரோம். இந்த நிகழ்ச்சிக்கு இத்தனை பேர் வந்திருக்கிறோமே, நல்ல ஆடையை அணிஞ்சிட்டு வரணும் தான் நினைக்கிறோம். அப்படின்னா சுத்தன்ற அந்த சுன்னத்து வாழதானே செய்யுது. என்ன நடுவர் அவர்களே? அதை தொடர்ந்து இப்ப நீங்க இருக்கக்கூடிய எல்லா அமல்களையும் எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு குளிப்பு, நீங்க குளிப்பை பரிபூர்ணமா செய்யணும்னாலே அங்க சுன்னத் கொண்டு வந்தாதான் நீங்க பரிபூர்ணமா குளிக்க முடியும். ஹதீஸ்ல இருக்கா இல்லையா? இதா இக்தஸல மினல் ஜனாபதி, நீன்ற ஹதீஸ். நீங்க உங்களுடைய குளிப்பு கடமையான குளிப்பை நீங்கள் சரியாக குளிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய கைகளை கழுவி கொள்ளுங்க, உங்களுடைய தோள்பட்டையில தண்ணி ஊத்திக்கோங்க, நீங்க தொழுகை கொழு செய்வதை போன்று ஒழு செய்து கொள்ளுங்கள்னு சொல்றாங்களா இல்லையா? இந்த சுன்னத்து சமூகத்துல வாழுதா இல்லையா? ஏதோ யதார்த்தமா குளிச்சுட்டு வந்துடுறாங்களா? அவங்க ஊர்ல எப்படின்னு தெரியல, எங்க ஊர்ல இருக்க மக்களுக்கு நாங்க அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறோம், அதெல்லாம் ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன் அன்பர்களே. அது மட்டுமல்லாமல் தொழுகை பரிபூர்ணமாக வேண்டும் என்றாலே ஒழு மிகவும் அவசியமானது. அந்த ஒழுவில் நான்கு விஷயத்தை தவிர மற்ற அனைத்துமே சுன்னத்துகள் தான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ் ஸலாத்தி ஃபக்ஸிலு உஜூஹக்கும் வைதியக்கும் இலல் மராஃபிகி வம்சஹு பிர்ஊசிக்கும் அர்ஜுலக்கும் இலல் கஅபைன். இந்த நான்கு விஷயங்கள் ஃபர்து, மற்ற எல்லாமே சுன்னத்து. எப்படி கையை கழுவணும், எத்தனை முறை கையை கழுவணும், எத்தனை முறை முகத்தை கழுவணும். யாராவது அந்த மாதிரி ஒழு செய்யாம வந்துடுறாங்களா? ஏன் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா இல்லையா?
என்ன சொன்னாங்க? மிஃப்தாஹு ஸலாத்தி தஹூர், சுத்தம்தான் தொழுகையின் சாவி என்பதை நமக்கு சொல்லி காட்டினார்களா இல்லையா? ஒழு இல்லாம தொழுக முடியுமா? ஒழுவுல சுன்னத்து தானங்க அதிகமா இருக்குது, அந்த சுன்னத்து வாழதானங்க செய்யுது. அதை தொடர்ந்து கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த இந்த ஒழுவு இருக்குதா இல்லையா? பெரியார் தாசன் ஒரு நபர் இருக்காரு. அவரு இந்த விஞ்ஞானிகள் மனோ தத்துவ நிபுணர்கள் இருக்கக்கூடிய அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த உழுவினுடைய வீடியோவை பார்க்கிறாரு. வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய முஸ்லீம் சமூகம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை இந்த உழு செய்யறாங்க அப்படின்னு கேட்கிறார். ஐந்து முறை உழு செய்வாங்க. யார் இதே போன்ற ஐந்து முறை உழு செய்கிறாரோ அவருக்கு மனோ சம்பந்தமா எந்த ஒரு நோயும் வராதுன்னு சொல்லி சொல்லி காட்டினாங்க. ஏங்க நீங்க சுன்னத்து வீழ்கிறதுன்னு பேசுறீங்க, சுன்னத்தை கொண்டுதான் இந்த உலகமே நடக்குதுன்னு நாங்க சொல்றோம். சுன்னத்து இல்லாம இந்த உலகமே இல்லை அன்பர்களே, சுன்னத்தை கொண்டுதான் இந்த உலகம் நடந்து கொண்டு இருக்கிறது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா? சிறுநீர் அமர்ந்து போங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளில் குர்ஆன் அருளியதற்கு பின்னால் அவர்கள் எப்பொழுதும் சிறுநீர் நின்று கழித்ததில்லைன்னு சொல்லி இருக்கிறாங்களா இல்லையா? இன்னைக்கு நம்முடைய சமூகத்தினர் பெரும்பாலானவர்கள் அமர்ந்து சிறுநீர் கழிப்பதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? ஏன் அவங்க ஏன் அப்படி போய் செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றணும்ன்றதுக்காண்டி தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆயிரத்தி நானூறு வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஆராய்ச்சி செய்யற ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, உட்கார்ந்து போனா உங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய முழுமையான சிறுநீர் வெளியே வந்துருது, அதில் இருக்கக்கூடிய எந்த தொற்றுகளும் உங்களுக்கு ஏற்படாதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எதிரணியினர்களுக்கு தெரியல போல. நீங்க அறிவியலை எடுத்து பாருங்க, சுன்னத்தும் அறிவியலும் எப்பயுமே கலந்துதான் இருக்கும், அது பிரிஞ்சே இல்லை அன்பர்களே. அதை தொடர்ந்து இந்த சுன்னத்து செய்யக்கூடிய விஷயம் கத்தனா நம்ம பேசுறோமா இல்லையா? இந்த விஷயத்தை நாம் செய்கிறதோடு சேர்ந்து மாற்று மதத்தினர்களும் இதை அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று எடுத்து பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம். நோய் தொற்று ஏற்படாது, சுத்தம் செய்வது இலகுவாக இருக்கிறது, அதனில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாம் சுத்தமாகிறது என்று இப்பொழுது இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் எனது உயிரும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். இவைகளை எல்லாம் கொண்டு சுன்னத்து வாழதானே செய்கிறது நண்பர்களே. அது மட்டுமல்லாமல் எனக்கு முன்னாடி வந்த அணியினர் சொன்னாங்க, சாப்பிட்றப்ப கையை கழுவுறது இல்லை. நீங்க சொன்னது உண்மைதான், அது கொரோனாக்கு முன்னாடி. கொரோனாக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு? நீங்க கையை கழுவிட்டு தான் சாப்பிடணும், வீட்டுக்குள்ள வந்தா கையை கழுவணும், கையை கழுவுனா பத்தாது, கூட சானிடைசரையும் ஊத்தி சுத்தம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாங்க. என் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்ப ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி, வ இதா வ இதா அராத அன் யஅகுல கஸ்ல, அதை நீங்க சாப்பிட உட்கார்ந்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி உங்களோட கைகளை கழுவிக்கோங்கன்னு கற்றுக் கொடுத்துட்டாங்க. அந்த சுன்னத்து இப்ப வாழதானங்க செய்யுது. இங்க வந்திருக்கிறவங்க யாராவது கையை கழுவாம போய் சாப்பிட உட்காந்துருவோமா? கையை கழுவிட்டு தானங்க சாப்பிட்றோம், கையை கழுவாம யாரும் சாப்பிட்றது இல்லையே. அசத் அவங்க ஏதோ நான் எங்கேயோ நடந்த ஒரு சில விஷயங்களை எடுத்து கொண்டு வந்து பேசுறாங்க. ஆனால் பெரும்பான்மையான நபர்கள் அந்த சுன்னத்தை பின்பற்றதான் செய்கிறோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை தொடர்ந்து கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுக்கு உதவுவதை மிகப்பெரிய விஷயமா நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். ஒரு முறை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கப்பட்டது, ஐயுல் இஸ்லாம், இஸ்லாம் என்றால் என்ன? கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாமோ சொல்லி இருக்கலாம்.
வத்துத்இமு தஆம், நீங்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பது என்பதை காட்டி தந்தார்கள். ஏன் நமக்கு கடமையாக்கப்பட்டு இருக்கிற இந்த ஜக்காத்தாக இருக்கட்டும், குர்பானியிலிருந்து ஒரு பங்கை நீங்கள் ஏழைகளுக்கு ஒதுக்குங்கள் என்று சொல்வதாக இருக்கட்டும், இது எல்லாம் சுன்னத்து தானே. அந்த சுன்னத்துகள் நிகழதானே செய்கிறது நடுவர் அவர்களே. அது மட்டுமல்லாமல் சலாம் சொல்வதை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கூறிய ஹதீஸினுடைய தொடர்ச்சியாக சொல்லி காட்டுவார்கள். வத்துக்ரஉ ஸலாம் அலா மன் அரஃப்த வ மன் லம் தஅரிஃப், நீங்கள் அவங்களுக்கு அறிந்தவராக இருந்தாலும் சரி அறியாதவராக இருந்தாலும் சரி நீங்க சலாம் சொல்லுங்கள் என்று காட்டி தருகிறார்கள். நாங்க யாரை சந்திச்சாலும் சலாம் சொல்லிட்டு தான் சந்திக்கிறோம். எதிரணியினர்கள் எப்படியும் தெரியல ஹஸ்ரத் அவர்களே, நாங்க சலாம் சொல்லிடுறோம். கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் சொல்றாங்க, நீங்க முசாஃபா செய்யுங்க. முசாஃபா செய்வது மிகப்பெரிய சுன்னத்து. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தரார்கள். மாமி முஸ்லிமைன் யல்தகியானி வயதசாஃபஹானி யக்ஃபிரு லஹுமா கப்ல அன் யதஃபர்ரகா. யா எந்த ஒரு நபர் சந்திக்கும் பொழுது முசாபஹா செய்கிறாரோ அந்த இரண்டு நபர்கள் பிரிவதற்கு முன்னால் அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று சொல்லி காட்டினார்கள். யாராவது பார்த்தா நம்ம முசாபஹா செய்யறோமா இல்லையா? முசாஃபான்றது இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு சுன்னத்து தான். ஹஸ்ரத் அவங்க முசாபா செஞ்சா செய்ய மாட்டாங்க போல, என்னன்னு தெரியல. முசாபா செய்யறப்ப சில நேரத்துல சில அமௌண்ட்டுகள் வரும், அந்த அமௌண்ட்டு வேணாம்னு சொல்லிருங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த
என்ன அமௌண்ட் வரும்? என்னமோ அமௌண்ட் வரும் இல்லை சரி, உஷாவாக பண்ணுங்க.
முசாபா சேர்ப்பு
ஆ சரி
பல நேரங்கள்ல ஹஸ்ரத் வீட்டுல கண்ணியப்படுத்துறப்ப முசாபால கொடுக்கறாங்களா, அந்த அமௌண்ட்டை சொன்னது.
சரி சரி, எங்களுக்கெல்லாம் வர்றது இல்லையா, அதான் கேட்டேன்.
அது மட்டும் இல்ல அன்பர்களே, நோன்பாளிகளுக்கு உணவளிப்பதையும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறார்கள். சொன்னார்களா இல்லையா? மன் ஃபத்தர சாயிமன் கான மக்ஃபிரத்துல் துனூபிஹி, யார் நோன்பாளிக்கு உணவளிக்கிறாரோ அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதாக சொல்லி காட்டினார்கள். எல்லா பள்ளிவாசலும் நோன்பு திறக்க ஏற்பாடு நடக்குது. பள்ளிவாசலுடைய ஏற்பாடுகள் குறைவுதான், ஆனால் அங்கே வரக்கூடிய உணவு ஏராளமானதாக இருக்கும். எங்கிருந்து வருதுங்க? ஏதாவது ஒரு அடியார் அதை வாங்கி கொடுத்து நோன்பாளிகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற ஹாஜத்தில் அதை தருகிறாரா இல்லையா? இதை கொண்டு சுன்னத்து வாழதான நடுவர் அவர்களை செய்கிறது. அது மட்டுமல்லாமல் மக்தப் பாடசாலைகளை பற்றி பேசுகிறார்கள். அஸ்ஹாபு சுஃபா இந்த உலகத்தினுடைய முதல் மக்தபு மதர்சா, அதில் அதை கொண்டுதான் இன்றளவிலும் நம் ஹதீஸ்களை பார்க்க முடிகிறது. அதில் இருக்கக்கூடிய ஒரு தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் அறிவித்த மொத்த ஹதீஸ்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ்களை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இந்த மக்தப் மதர்சாவினுடைய புரட்சி மிகவும் மேலானது. இன்று இங்கு இருக்கக்கூடிய பெரியவர்கள் குர்ஆன் ஓதுகிறார்கள் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் பள்ளிவாசல்களில் நடக்கக்கூடிய மக்தப் பாடசாலைகள் தான் என்பதை அது யாராலும் மறுக்க முடியாது. அந்த சுன்னத்து நிகழத்தான் அன்பர்களை செய்கிறது. அது என்னால் நிகழாமலா போய்விட்டது, வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது நடுவர் அவர்களே. அது மட்டுமல்லாமல் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்தார்கள், ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்றேன்னா செய்யறேன்னா இன்ஷா அல்லாஹ் சொல்லிக்கோங்கன்னு சொல்லி. இன்ஷா அல்லாஹ்ன்றது இன்னைக்கு நம்ம சமூகத்தில் அதிகமாக நிகழதான் அன்பர்களை செய்யுது. அது மட்டுமா, இன்னும் ஏராளமான பாயிண்ட்டுகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். எவ்வளவோ சுன்னத்துகள் வாழதான் செய்யுது. பாயிண்ட் முடியல, டைம் முடிஞ்சிருச்சு. ஏதோ எதிரணியினர்கள் வந்து தேடுறாங்க போல, எங்கடா இவங்களை எப்படிடா மடக்கலாம், ஏதாவது சுன்னத்தெல்லாம் செய்யாம இருக்கிறாங்களான்னு தேடலான்னு பாக்குறாங்க. ஒரு விஷயத்தை வழங்கிக்கணும், இங்கேருந்து முடிச்சுட்டு நேரம் உங்க மஹல்லாக்கு தான் போகணும். என்ன ஜத்து எங்களை பத்தியே குறை சொல்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. எங்களுடைய ஊர் மக்கள் எங்களுடைய கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றுகிறார்கள். காரணம், அல் மர்உ மஅமன் அஹப்ப, நாயகம் நாயகத்தை யார் நேசிக்கிறார்களோ அவர்களோடு இருப்பார்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். எங்களுடைய மஹல்லாவாசிகளுக்கு நாயகத்தோடு இருப்பதற்கு ஆசை, அதனால் அவர்கள் சுன்னத்தை பின்பற்று பின்பற்றுகிறார்கள், பின்பற்றி கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதிலிருந்து நான் கூற வருகிற முக்கியமான விஷயம், சுன்னத்தை இவர்கள் எவ்வளவு தூரம் வீழுகிறது என்று சொன்னாலும் அது வீழலாம் இல்லை, இன்னும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு நடுவர் தீர்ப்பு வழங்குவார்னு ஆதரவு வைத்து என்னுடைய உறவை என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஹதீஸ்களா அடுக்கி தள்ளிட்டா ஹஜரத்.